ஒரு ஊர்ல ஒரு அழகான காதல் ஜோடி இருந்தாங்களாம்.
நாங்க தான் நாங்க தான் அந்த அழகான காதல் ஜோடி. மாதவன், என்னை எந்த அளவுக்கு உனக்கு பிடிக்கும்?
நீ அழகா இல்லை, உன்னை பார்த்தா எனக்கு வெறுப்பா வருது. இருந்தாலும் எனக்கு வேற பொண்ணுங்க கிடைக்காதனால உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அப்ப என்னை பார்த்தா உங்களுக்கு வெறுப்பா வருதா?
நீ கோவப்படுறத பார்த்தா கூட கொடூரமா இருக்கு. இருந்தாலும் எனக்கு வேற வழி இல்லை, உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்ப இந்த உலகத்திலே என்னைய மட்டும்தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா, இந்த உலகத்திலே உன்னை மட்டும்தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வேற எந்த பொண்ணும் என்னை பார்க்கவே இல்லை.
இப்படி இந்த காதலர்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் ரொம்ப பாசமா சந்தோஷமா இருந்தாங்களாம்.
உண்மையான காதல்னா இதுதான்.
மாதவனுக்கு ஒரு அண்ணன் இருந்தாராம்.
ஆமா, எனக்கு ஒரு அண்ணன் இருக்காரு, ரொம்ப பாசமானவர். நானும் எங்க அண்ணன் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கேன்.
அவர் பேரு அப்பாசான். தம்பி மேல ரொம்ப பாசமா இருப்பாராம்.
ஆமா, நான் தான் இவனோட அண்ணன் அப்பாஸ். தம்பிக்காக எது வேணாலும் செய்வேன். ஓ அண்ணே, அப்படியா? அப்ப எனக்கு ஒரு ஐபோன் வாங்கிக்கொண்ணே. தம்பி, நான் உனக்காக எது வேணாலும் செய்வேன்னு தான் சொன்னேன், எதையும் வாங்கி தருவேன்னு சொல்லவே இல்லை. அண்ணே, எனக்கு எது வேணாலும் செய்வேனே நீ? கண்டிப்பா தம்பி, இந்த உலகத்தை கேட்டாலும் நான் உனக்கு வாங்கி தருவேன் தம்பி. ஆனா ஐபோன் மட்டும் வாங்கி தர மாட்டேன். ஏனே? ஆமா தம்பி, உலகத்தை வாங்க முடியாது, அதனால நீ கேட்டாலும் அது பிரயோஜனம் இல்லை. ஆனா ஐபோனை வாங்க முடியும், அதனால அதை வாங்கி தர மாட்டேன்.
இப்படி அண்ணனும் தம்பியும் பாசமா இருந்தாங்களாம். ஒரு நாள் அண்ணன் தம்பிய ஒரு இடத்துக்கு கூட்டு போனானாம்.
அண்ணே, என்ன எதுக்கு நான் இங்கே கூட்டிட்டு வந்த? தம்பி, உன்கிட்ட ஒரு விஷயத்தை காட்டணும், அதுக்காக தான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். என்னண்ணே அது? காட்டுனே எனக்கு. பொறுமையா இரு தம்பி, வரும் இப்ப. அண்ணே, ஆடு கட்ட போறியா, மாடு கட்ட போறியா, இல்லை கழுதை கட்ட போறியானே? டேய், எனக்கு பிடிச்ச பொண்ணை காட்ட போறேன்டா. அண்ணே, ஓ மோரைக்கெல்லாம் காதல் வந்துருச்சானே? டேய் தம்பி, உன் குறும்புக்கு அளவே இல்லை. ஆ, அண்ணனை வம்பிழுக்கிற, ஆ, மூஞ்சி மாதிரிலாம் உடச்சிருவேன். தம்பி தம்பியா நடந்துக்க. இப்போ அந்த பொண்ணு வரும், உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லு.
அண்ணனும் தம்பி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு அங்க வந்துருச்சான்.
தம்பி, அந்த அழகி வந்துட்டா பாரு, என் மனசை கவர்ந்த அழகி.
தன்னோட காதலியை தான் அண்ணே லவ் பண்றாருன்னு தெரிஞ்சதும் தம்பிக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சான். அண்ணே ஆசைப்பட்டாருங்கிறதுக்காக தன்னோட காதலை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டானாம்
தம்பி, அந்த பொண்ணை உனக்கு பிடிச்சிருக்கா? அண்ணே, அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்குண்ணே, பிடிச்சிருக்கு. ஏன்டா அழுகிற? எதுக்காக இப்ப அழுகிற? இல்லைண்ணே, ஆனந்த கண்ணீர்ண்ணே, ஆனந்த கண்ணீர். தம்பி, என் மேல அவ்வளோ பாசமாடா உனக்கு? நான் லவ் பண்ற பொண்ணை பார்த்தே அழுகிறியடா. ஆமனே, உனக்கு இவ்வளோ பொண்ணை நினைச்சு ஆனந்த கண்ணீர் விடுறேனே. உங்க காதல் வாழ்கனே வாழ்க. சரிடா தம்பி, சீக்கிரமா இந்த பொண்ணை நான் வீட்டில் பேசி கல்யாணம் முடிச்சுக்கிறேன். சரிண்ணே சரி.
அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனும் தம்பியும் அங்க இருந்து போயிட்டாங்களாம்.
அடுத்த நாள் மாதவன் தன்னோட காதலிய பார்த்து பேச ஆரம்பிச்சானா.
தபு, இனிமேல் நீ என்னை தொடக்கூடாது தபு, என்னை தொடக்கூடாது, தயவு செய்து தள்ளி போய் நில்லு.
மாதவன், ஏன் என்னாச்சு? ஏன் இப்படி சொல்றீங்க?
தபு, நீ மொத கையெடு தபு, அப்பதான் நான் சொல்லுவேன். கையை எடு, கையை எடு.
சரி எடுக்கிறேன் மாதவன், என்னாச்சு? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
தபு, நான் சொல்றது உனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஆனா அது நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் தபு, ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அது ஒரு அதிர்ச்சியான விஷயம்.
டேய் சொல்றா, எரிச்சலை கலப்பாதடா.
தபு, நீ கோவப்படுறதுல ஒரு நியாயம் இருக்கு தபு. ஆனா அந்த நியாயத்துக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கு தபு.
இப்ப நீ என்னன்னு சொல்லல, உன் மூஞ்சி முகரையெல்லாம் உடச்சு விட்டுறேன் பாத்துக்க. மரியாதையா விஷயத்த சொல்லு.
கோவப்படாத தபு, நான் சொல்றேன். எங்க அண்ணன் உன்னை லவ் பண்றாரு தபு, லவ் பண்றாரு தபு.
ஏ மாதவா, இது சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல?
தபு, எங்க அண்ணனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவரோட ஆசையை நிறைவேற்றுறது தான் சரியா இருக்கும்.
சீ, இதை சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? அண்ணனா இருக்கட்டும் தம்பியா இருக்கட்டும், நீ லவ் பண்ண பொண்ணு உனக்கு தாண்டா. இப்படி அடுத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்க சொல்ற பொறுக்கி ராஸ்கல். உன்னைய போய் லவ் பண்ணேன் பாரு, என்னைய சொல்லணும்.
ரொம்ப கோவப்படாத தபு, ரொம்ப கோவப்படாத
நீ பேசுறதுக்கு கோவப்படாம வேற என்னடா செய்ய சொல்ற? இனிமேல் நீ என் மூஞ்சிலே முழிக்காதடா. சீ.
தபு. இப்பயும் உன் மேல நான் பாசம் வச்சிருக்கேன். ஆனா அந்த பாசம் காதல் கிடையாது, அண்ணிங்கிற பாசம் தபு, அண்ணிங்கிற பாசம்.
என்னது அண்ணியா? போடா பண்ணி.
அப்படின்னு சொல்லிட்டு தபு அங்கிருந்து கோவமா போயிட்டாளாம்.
இந்த உலகத்துல நல்லவங்களுக்கு என்னைக்குமே காலமே இல்லை, அவங்கள யாரும் மதிக்கிறதும் இல்லை.
அடுத்த நாள் தபு அப்பாச பார்க்க போனாளாம்.
இந்த உலகத்துல கண்டிப்பா கடவுள் இருக்காரு. ஏன்னா நான் இப்பதான் உங்களை நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க அதுங்களாட்டி வந்துட்டீங்க.
அண்ணே தம்பியெல்லாம் நல்லா தான் வாய் பேசுறீங்க, ஆனா உங்களோட எண்ணம் தான் தப்பு தப்பா இருக்கு.
தபு, என்ன போய் தப்பானவன்னு சொல்றீங்க? நான் என்னைக்குமே தப்பா யோசிச்சதே கிடையாது தபு.
அப்படி நீங்க நினைக்கலனா உங்க தம்பி விரும்பின பொண்ணை நீங்க கட்டணும்னு நினைப்பீங்களா?
தபு, அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க தபு. அப்படி நான் நினைக்கிறவனா என் தம்பி உங்களை விரும்புனாங்கிறது எனக்கு தெரியாது தபு, தெரியாது.
அதான் இப்ப தெரிஞ்சிருச்சுல. உங்க தம்பி உங்க மேல வச்சிருக்க பாசத்துக்காக என்னைய உங்களை கட்டிக்க சொல்றான்.
கடவுளே, என்ன இது? என் தம்பி என் மேல வச்சிருக்க பாசத்துக்காக அவன் காதலியை விட்டு கொடுத்துட்டானா? இப்படி ஒரு தம்பி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
இப்படி ஒரு தம்பி கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். இப்படி ஒரு காதலன் கிடைக்க நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியல.
தபு, நீங்க வருத்தப்படாதீங்க, நான் என் தம்பிகிட்ட பேசுறேன். கண்டிப்பா உங்க காதலை நான் சேர்த்து வைப்பேன் தபு, சேர்த்து வைப்பேன்.
நான் உங்களை நம்பி தான் போறேன். உங்க தம்பிட்ட என்னன்னு பேசி எனக்கு ஒரு முடிவு சொல்லுங்க. நான் போயிட்டு வரேன்.
என்ன கொடுமை கடவுளே இது! இந்த முகரைக்கு ஏழு காதலன் வேற. சரி, அவன்கிட்ட பேசி நம்ம முதல்ல இந்த பிரச்சனையை முடிப்போம்.
அப்பாசு மாதவனை கூட்டிட்டு தபு வீட்டு பக்கம் வந்தானா.
அண்ணே, என்ன எதுக்கு நான் இங்க கூட்டிட்டு வந்த?
காரணமாக தான்டா இங்கே கூட்டிட்டு வந்தேன் உன்னைய. புரியலேனே, புரியுற மாதிரி சொல்லுனே. நீ என்ன காரியம் பண்ணியிருக்கேன்னு தெரியுதா உனக்கு? எனக்காக உன்னோட காதலியை விட்டு கொடுத்துருக்கியா? அண்ணே உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சானே? தெரிஞ்சிருச்சா? டேய் தம்பி, என்னோட மனைவி உனக்கு அண்ணி ஆகலாம், ஆனா என்னைக்குமே உன்னோட காதலி எனக்கு மனைவி ஆகக்கூடாதுடா. அப்படி ஆனா குடும்பத்துல தேவையில்லாத குழப்பம் வரும்டா. நீ லவ் பண்ற பொண்ணை நான் கல்யாணம் முடிச்சுக்கிட்டா நீ அவளை அண்ணியா பார்க்க மாட்ட, அவளும் உன்னைய கொழுந்தனா பார்க்க மாட்டா. குடும்பத்துல குழப்பத்தாண்டா வரும் தம்பி. எனக்கு நல்லது பண்றேன்னு சொல்லி குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்றேடா, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? அவளை உனக்கு பிடிச்சிருக்குன்னா நான் காட்டுறப்பே அவளை நீ லவ் பண்றேன்னு சொல்லி தொலைய வேண்டியதான்றா. நான் வேற பொண்ணை பார்த்துட்டு போயிருப்பேன்ல, அவ ஒருத்தி தான் இந்த உலகத்திலே இருக்காளா? அதை விட்டுப்புட்டு நீ லவ் பண்ற பொண்ணை எனக்கு கட்டி வச்சு தேவையில்லாம குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணி சந்தேகத்தை உண்டு பண்ணி நிம்மதியா போய்கிட்டு இருக்க என் வாழ்க்கையை நாசம் பண்ணணும்னு நினைச்சியாடா? நீலாம் ஒரு தம்பியாடா? இதுக்கு பேர் தான் பாசமாடா? ஆ? அண்ணன் வாழ்க்கையை நாசமாக்குறது பேர் தான் பாசமா? சொல்லுடா சொல்லு. அண்ணே அப்படி இல்லைனே, நீ அந்த பொண்ணை ஆசைப்பட்டல, அதனால தானே நான் அப்படி செஞ்சேன். டேய் நான் சும்மா ஆசை தான்டா பட்டேன், அந்த பொண்ணையே கல்யாணம் முடிப்பேன்னு ஒத்த காலையாடா நின்னேன். அண்ணே சின்ன வயசுல நான் ஏதாவது பொருளை ஆசைப்பட்டு வாங்கினா நீ என்னென்ன செய்வ என்ன செய்வ? அதை தூக்கிட்டு ஓடியே போயிடுவ. நான் கேட்டாலும் தரவே மாட்டேன். அதனால தானே நீ ஆசைப்பட்ட பொண்ணை நான் கல்யாணம் முடிச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, நீ பிசாட்டுக்கு நாளைக்கு தூக்கிட்டு ஓடிட்டேன்னா நான் என்னென்ன செய்யட்டும்? அதுக்கப்புறம் என் வாழ்க்கையை நரகமாயிருனே. அதனால தானே நீ ஆசைப்பட்ட பொண்ணை உனக்கே கட்டி வச்சலான்னு முடிவு பண்ணேன். டேய் என் தம்பி முட்டா பையன்னு எனக்கு தெரியும், அதுக்குன்னு இப்படி முழு முட்டா பையலா இருக்கேடா. சின்ன வயசுல பொருள் மேல ஆசைப்பட்டதும் பொண்ணு மேல ஆசைப்படுறதும் ஒன்னாடா? அண்ணே நான் தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருனே, என்னை மன்னிச்சிரு. இருடா அவளை வர சொல்றேன். தபு தபு. அண்ணே ஏனே இப்படி மாடு மாதிரி கத்துற? உனக்கு அண்ணனா இருக்கிறதுக்கு மாடாவே இருந்துட்டு போலாம்டா.
அப்பேன்னு பார்த்து தபுவும் அங்க வந்துட்டாளாம்.
தபு, நான் என் தம்பிகிட்ட உண்மையெல்லாம் சொல்லிட்டேன், நானே அவனுக்கு உன்னை கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன்.
ஐயோ, நீங்க இவ்வளோ நல்லவருன்னு தெரியாம நான் உங்கள்கிட்ட மரியாதை இல்லாம பேசிட்டேன். என்னைய மன்னிச்சிருங்க.
தபு, இந்த உலகத்துல நல்லவங்களை யாரு தான் மதிக்கிறா? நான் ஒன்றும் அதை பெருசா எடுத்துக்கலாமா? தபு நீயே என்னை மன்னிச்சிரு.
போடா, நீ என்கிட்ட பேசாத.
அண்ணே அவ அழகா இல்லனே, அவளை பார்த்தா எனக்கு வெறுப்பா இருக்குதுனே, இருந்தாலும் நான் அவளை போய் சமாதானப்படுத்துறேனே. தயவுசெய்து போய் தொலைடா, என் கண்ணு முன்னாடியே நிக்காதடா. தபு நில்லு தபு. இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சிருந்தா நீங்க கல்யாணம் முடிச்சுக்கங்க. அதை விட்டுட்டு தியாகம் பண்றேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க தலையில கட்டி வச்சு குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணாதீங்க.
ஆமா மக்களே, நம்மளுக்கு ஒருத்தரை பிடிச்சிருந்தா அவங்கள யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.
சரி, இந்த உலகத்துல என்ன பொண்ணுங்களேவா இல்ல, அடுத்த தெருவில் போய் இன்னொரு பிள்ளைய பார்ப்போம். ஏன்னா எனக்கு இருக்கிறது ஒரு தம்பி தான், இன்னொருத்தன் வந்து அதை கரெக்ட் பண்றேன்னு சொல்ல மாட்டான்ல.
அப்பாசு, கதை முடிஞ்சிருச்சு அப்பாசு, நீங்க போயிட்டு வாங்க.
வேலை முடிஞ்சவனே விரட்டி விட்டுருவீங்களே. சரி நான் போயிட்டு வரேன்.